இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மார்க்கு நான்காம் அதிகாரம் நாற்பதாம் திருவசனம்.
ஏன் அஞ்சுகிறீர்கள்? உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லையா என்று கேட்டார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித ஜான் போஸ்கோவிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்று தரும்படி ஒரு நிமிடம் செபித்துக் கொள்ளுங்கள் என்று ஜனவரி மாதம் இறுதி நாள் முப்பத்தி ஒன்றாம் தேதி மாதத்தின் கடைசி சனிக்கிழமை. இந்த நாளிலே தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் ஆறுதல் போர்வையாய் மூட வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். நண்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் மாதம் ஜனவரி மாதத்தின் கடைசி நாள் இறுதி சனிக்கிழமை வேறு. இந்த மாதம் முழுவதும் நம்மை குறைவின்றி நடத்தி தேவைகளை சந்தித்த இயேசுவுக்கு, நம் அன்பான தாய் மரிக்கு நன்றி கூறுங்கள். தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் செய்த தவறுகளை எண்ணி பார்த்து மனம் வேதனைப்பட்டு ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். நிறைவேறாத ஆசைகள் இந்த மாதத்தில் இருந்தால், உங்களுக்கு விடை தெரியாத கேள்விகள் மனதில் இருந்தால், இன்னும் காத்திருக்கும் வேண்டுதல்கள் இருந்தால், அவை அனைத்தையும் இன்று இயேசுவின் கரத்தில் தாருங்கள். வரப்போகும் புதிய மாதத்தில் உங்கள் வீட்டில் அமைதி நிலவ, உடல் நலம் இருக்க, மன நலம் இருக்க, வேலை, படிப்பு, நீங்கள் எடுக்கும் புதிய முயற்சி அனைத்திலும் இறை கரம் உங்களோடு இருக்க ஜெபத்தில் கேளுங்கள். கேட்டால்தான் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த மாதம் கற்றுக் கொடுத்த பாடங்களை மறந்து விடாதீர்கள். அவை அடித்தளமாக கொண்டு இயேசுவின் கரம் பிடித்து அடுத்த மாதத்திற்குள் நுழைய இயேசுவே எங்களுக்கு உதவி செய்யும் என்று கேளுங்கள். எல்லா முயற்சிகளையும் உமது திருப்பாதத்தில் வைக்கிறோம் இயேசுவே, தாய் மரியே, உமது திருவுளமே எங்கள் வாழ்க்கையில் அடுத்த மாதத்தில் நிறைவேறட்டும், நன்றியோடு ஜெபிக்கின்றோம் என்று இந்த மாதத்தை முடிப்போம், அடுத்த மாதத்தை இனிதே இறை துணையோடு துவங்குவோம். சரி, இன்றைய முதல் வாசகத்தில் பாவத்தை உணர்தலும் மனம் திரும்புதலும் இறைவனின் இரக்கமும் இவை மூன்றும் உள்ளது. ஆண்டவர் நாத்தான் மூலம் தாவீதின் மனசாட்சியை விழிப்பூட்டுகிறார். மற்றவரின் பாவத்தை எல்லாம் உடனே கண்டுபிடித்து கொண்ட தாவீது தான் செய்த பாவத்தை உணராத மனிதராக இருந்தார். ஆனால் நீயே அந்த பாவம் செய்த மனிதன் என்று நெற்றியில் அடித்தாற்போல் ஆண்டவர் நாத்தானின் வார்த்தைகளைக் கொண்டு தாவீதின் உள்ளத்தை உடைத்து அவனுக்கு உணர்த்துகிறார். உடனே தாவீதும் தன் பாவத்தை உணர்ந்து உளம் நொந்து அழுது, நான் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்தேன் என்று ஒப்பு கொடுக்கிறார். தலை குப்புற விழுந்து ஜெபிக்கின்றார். இதுதான் மனமாற்றத்தின் உச்சம் நண்பர்களே. அதை கண்ட ஆண்டவரும் மனமாற மன்னிக்கிறார், ஏற்றுக்கொள்ளுகிறார். பிறரின் தவறுகளை எளிதில் பேசும் நாம் நம் தவறுகளை மட்டும் உணர நினைப்பதே இல்லை. இன்று நாம் நாம் செய்த தவறுகளை உணர அழைக்கப்படுகிறோம் நம் இயேசுவால். உண்மையாக இன்று இந்த மாதத்தில் நீங்கள் செய்த தவறுகளை நினைத்து பார்த்து ஒப்புக்கொடுத்து ஜெபித்தால் அவற்றை மன்னிக்க, திரும்ப உங்களை ஆசிர்வதிக்க இயேசு தயாராக இருக்கிறார். அர்ப்பணித்து ஜெபியுங்கள். அருளும் ஆசிர்வாதமும் சுகமும் நலனும் உங்கள் வாழ்க்கையில் நிறைவாக வரும். இன்றைய நற்செய்தியில் என்ன இயேசு கூறப்போகிறார் பார்ப்போமா? புயலில் கூட அமைதி அளிக்கும் இயேசு, அதுதான் இன்றைய நற்செய்தியின் தலைப்பு. இயேசு உங்கள் வாழ்க்கை என்னும் படகில் இருக்கிறார் என்றால் உங்கள் வாழ்க்கையில், பணியில், மற்ற காரியங்களில் புயலே வந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் தெரியுமா? அழிவு வராது, இழப்பு நேரிடாது. நம் வாழ்க்கையின் அனைத்து சோதனைகளும் இயேசுவின் ஒரு சொல்லுக்கு கீழ்ப்படியும் நண்பர்களே. உங்கள் குடும்பம், உங்கள் வேலை, உடல் நலம், பணம், மனம், உறவு, இதிலே புயல் போன்ற சூழ்நிலைகளை சத்துருவான பிசாசு கொண்டு வருவான். இப்படி சூழ்நிலைகள் வரும்போதெல்லாம் இயேசுவே, என் தகப்பனே, நீர் எங்களோடு இருக்கிறீர், எங்கள் வாழ்க்கை படகு மூழ்காது, நான் சூழ்நிலையைக் கண்டு பயப்பட மாட்டேன் என்று தைரியமாய் ஜெபத்தில் வாய் திறந்து சொல்லுங்கள். புயலின் நடுவிலும் அமைதியான தூக்கம் வரும். எதையும் சமாளித்து எதிர்நீச்சல் போடும் துணிச்சல் வரும். இதை தருபவர் யார் தெரியுமா? இயேசு மட்டுமே. சீடர்கள் அன்று தாங்கள் படகில் பயணம் செய்யும் போது இயேசுவும் தங்களோடுதான் இருக்கிறார் என்பதை மறந்து புயலை கண்டு நடுங்கினார்கள். நம்பிக்கையை மறந்து சாகப் போகிறோமே, உமக்கு கவலையில்லையா ரபி என்று கேட்டனராம். அப்படியாய் நாம் என்று குரல் எழுப்பாமல், நம்பிக்கையை இழக்காமல், காற்றையும் கடலையும் இயேசுவின் ஒரு சொல் அடக்கும் என்ற விசுவாசத்தில் நிலைத்து நின்றால் அற்புதங்களை காண்போம் நண்பர்களே. இன்றைய திருப்பாடல் வழி செபிக்கலாமா? இயேசுவே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். என் பாவத்தை நான் உணரச் செய்தருளும். புது வாழ்வை எனக்கு தந்தருளும். உறுதி தரும் ஆவியை, புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கி அருளும். இயேசுவே, உமது முன்னிலையில் இருந்து என்னை தள்ளிவிடாதேயும். நான் பாவி, நான் செய்த பாவங்களின் முன்னிட்டு என்னை தள்ளிவிடாதேயும் இயேசுவே. உமது தூய ஆவியை என்னிடம் இருந்து எடுத்து விடாதேயும். இதோ இந்த நாளிலே என் மனதில் நான் உந்தப்பட்டு நான் செய்த பாவங்களை மனமாற ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கின்றேன். உமது கரங்களிலே என்னை தாங்கிக் கொள்ளும். ஒரு நாளும் உம்மை விட்டு என்னை கீழ்த்தள்ளி விடாதேயும் இயேசுவே. உம் மீட்பின் மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு அளித்தருளும். தன்னார்வ மனம் தந்து என்னை தாங்கி அருளும். என்னை விடுவித்து அருளும். என் நா உமது நீதியை என்றென்றும் பாடும். ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.